வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி முல்லைத்தீவு படுகொலைக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் போராட்டம். Sri Lanka அமைச்சருக்கு பலத்த பாதுகாப்பு. வடக்கு கிழக்கு தமிழர்கள் தொடர்ந்தும் அடக்கப்படுகின்றனர். புதிய மனித உரிமைகள் அறிக்கையில் அமெரிக்கா காட்டம். அரசாங்கத்திற்குள் பிளவு இல்லை என்கிறார் பிமல் ரத்நாயக்க. கரணி அமரசூரிய தமது சொத்து எனவும் கருத்து. Sri Lanka காவல்துறை அதிபருக்கு நேரடியாக முறைப்பாடு செய்ய புதிய திட்டம். புதிய வாட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ள காவல்துறை. திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய பிரமுகர். பாஜகவுடனான எடப்பாடியின் கூட்டணி குறித்தும் விசனம். வாஷிங்டனில் களமிறக்கப்பட்டுள்ள தேசிய காவல் படையினர். இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறும் வெள்ளை மாளிகை.
தொடர்பான விரிவான செய்திகள். Sri Lanka வின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த போது செம்மணி புதைக்குழி, முல்லைத்தீவு இளைஞர் படுகொலை மற்றும் சட்டவிரோத சமூக செயற்பாட்டாளர்களுக்கு நீதி கோரி கவனீர்ப்பு போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் விடுத்த அழைப்பின் பேரில் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
Sri Lanka அரசாங்கத்திடம் நீதி கோரி மட்டக்களப்பு நகரத்தில் உள்ள காந்தி பூங்காவில் இன்று காலை ஒன்பது மணியளவில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், ஸ்ரீநேசன், வைத்திய ஸ்ரீநாத், மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் மற்றும் பிரதேச சபை மாநகர சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முத்தையன்கட்டு ராணுவ முகாமைச் சேர்ந்த படையினரால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் கபில்ராஜுக்கு நீதி வேண்டும், வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம், இராணுவமே வெளியேறு போன்ற கோஷங்களை எழுப்பியுள்ளனர். சுமார் ஒரு மணித்தியாலம் வரை எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
இதேவேளை இன்று மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் Sri Lanka வின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெறும் பழைய மாவட்ட செயலகம் உள்ளிட்ட பிரதேசங்களில் விசேட அதிரடிப்படை மற்றும் காவல்துறையினர் முக்கிய சந்திகளில் நிலைநிறுத்தப்பட்டு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள், குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் Sri Lanka பாதுகாப்பு தரப்பினரின் அச்சுறுத்தல்களை தொடர்ந்தும் எதிர்கொண்டு வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. சர்வதேச தரத்தை கொண்டிராத பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை Sri Lanka அரசாங்கம் தொடர்ந்தும் பயன்படுத்துவதாகவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட சர்வதேச மனித உரிமைகள் குறித்த தனது அறிக்கைகளை அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அரசாங்கத்தை விமர்சிப்பவர்களை கைது செய்து தண்டிக்கவும், அரசாங்க கொள்கைகள் அல்லது அதிகாரங்களை விமர்சிப்பதை தடுக்கவும் Sri Lanka அதிகாரிகள் பயங்கரவாத தடுப்புச் சட்டம், சர்வதேச குடிசார் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டம் மற்றும் தண்டனை சட்டத்தை தொடர்ந்தும் பயன்படுத்துவதாக திணைக்களம் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் ஊடகவியலாளர்கள் துன்புறுத்தப்படுவது மற்றும் மிரட்டப்படுவது குறித்த அறிக்கைகளும் பதிவாகியுள்ளதாக அமெரிக்கா சுட்டிக்காட்டியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள சில ஊடகவியலாளர்களும் பொதுமக்களும் குறிப்பாக உள்நாட்டு போர் அல்லது அதன் பின்விளைவுகள், காணாமல் போனோர் உள்ளிட்ட தலைப்புகளில் செய்தி வெளியிடும் போது அரசு பாதுகாப்பு சேவைகளில் உறுப்பினர்களால் துன்புறுத்தப்படுவது, அச்சுறுத்தப்படுவது, மிரட்டப்படுவது, குறுக்கீடு செய்யும் சம்பவங்கள் குறித்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இணையவழி பேச்சு மீதான அரசாங்க கட்டுப்பாடுகள் கருத்து வேறுபாட்டை முன்வைப்பதை தடுக்கும் வகையில் இணையவழி பாதுகாப்பு சட்டம் உள்ளமை குறித்து குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்த போதிலும் அதில் எந்த ஒரு திருத்தங்களையும் அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை எனவும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் இணையவழி பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்களை செய்வதற்கு உறுதியளித்திருந்தாலும் அதற்கென இதுவரை எந்த முயற்சிகளையும் எடுக்கவில்லை எனவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் மேலும் விமர்சித்துள்ளது. அத்துடன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையில் அரச அதிகாரிகளோ அல்லது அவர்களின் சார்பாகவோ கட்டாயமாக காணாமல் போனதாக எந்த ஒரு அறிக்கைகளும் பதிவாகவில்லை என சாதகமான கருத்தொன்றும் முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் காணாமல் போனவர்கள் அல்லது கட்டாயமாக காணாமல் போனவர்கள் குறித்து புதிய முறைப்பாடுகள் எதுவும் கிடைக்கவில்லை என காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தெரிவித்ததாகவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒருபோதும் வீழ்ச்சி அடையாது என Sri Lanka வின் அவைத்தலைவரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் எந்த ஒரு முரண்பாடும் இல்லை எனவும் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்திக்குள்ளேயே மக்கள் விடுதலை முன்னணி இருக்கின்றது. நாம் வெளிப்படையாக பணிகளை செய்தே தேசிய மக்கள் சக்தியை கட்டியெழுப்பியுள்ளோம். பல ஆண்டுகள் ஒன்றாக பணி செய்தே இதனை செய்துள்ளோம். ஒன்றாக பணியாற்றி தோல்விகளை கண்டோம். அந்த தோல்விகளில் இருந்து முன்னோக்கி சென்று பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே எமக்கிடையில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. anura kumara dissanayake வை போன்று எமக்கு கிடைத்த பெருமதியான சொத்து கலாநிதி ஹரிணி அமரசூரிய. எமக்கு இருக்கும் மிகவும் உயர்மட்ட அரசியல் சொத்து அவர். நாம் மிகவும் ஒற்றுமையாகவும் முழுமையான அன்புடனும் பணியாற்றுகின்றோம்.
சஜித்துக்கு நாமலுக்கும் அழுது கொண்டே இருக்க முடியும். அவர்களே பிரித்துள்ளனர். அரசாங்கம் வீழ்ச்சி அடையாது. காலத்தை வெறுமனவே வீண் விரயம் செய்ய வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றோம். விருப்பமெனில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு சிற்றின்பத்தை காண முடியும். இந்த ஐந்து ஆண்டுகளும் பணியாற்றி மக்களிடம் சென்று அடுத்த மக்கள் ஆணையையும் நாம் கோருவோம். எமக்கிடையில் எந்த ஒரு முரண்பாடும் வரவில்லை. பிளவுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுவது ஊடக பரப்புரைகள் மாத்திரமே.
Sri Lanka அரசாங்கத்துக்கு எதிராக பரந்த கூட்டணியை கட்டியெழுப்புவது குறித்த மற்றுமொரு முக்கியமான கலந்துரையாடல் நாளை கொழும்பில் நடைபெறவுள்ளது. பரந்துபட்ட கூட்டணி மற்றும் கூட்டு பொது எதிர்க்கட்சியை உருவாக்குவதற்கான தொடர் கலந்துரையாடல்களில் மூன்றாவது கட்டமாக இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்க உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். குற்றங்கள் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் நேரடியாக Sri Lanka வின் காவல்துறை மா அதிபரின் அலுவலகத்துக்கு தெரிவிக்க புதிய வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை Sri Lanka காவல்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அர்ப்பணிப்புடன் தனது கடமைகளை செய்ய காவல்துறை உறுதி பூண்டுள்ளதாக Sri Lanka காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுமக்கள் தமக்கு கரிசனை தரும் விடயங்களுக்கு முன்னுரிமை அளித்து குற்றங்கள் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் ஏனைய பிரச்சினைகள் குறித்து காவல்துறை மா அதிபரின் அலுவலகத்திற்கு நேரடியாக தெரிவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்ற விடயம் கவனத்தில் கொள்ளப்படும் எனவும் Sri Lanka காவல்துறையின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபரின் கவனம் தேவைப்படுவதாக கருதும் பொதுமக்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கென இன்று முதல் புதிய வாட்ஸ்அப் இலக்கத்தை புதிய காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிமுகப்படுத்தியுள்ளார். குற்றம் மற்றும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பான எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்க இந்த வசதியை பயன்படுத்த முடியும் எனவும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். இந்த இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி, காணொலி மற்றும் நிழற்படங்களை நேரடியாக காவல்துறை மா அதிபருக்கு அனுப்ப மட்டுமே பயன்படுத்த முடியும் என மேலும் வலியுறுத்தப்படுகின்றது. இந்த எண்ணுக்கு தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்த முடியாது எனவும் Sri Lanka காவல்துறை மேலும் கூறியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் தனியார் காணியொன்றிலிருந்து கைக்குண்டு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த குண்டினை செயலிழக்க செய்ய நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட புன்னாலைக்கட்டுவன் வடக்கு புன்னாலைக்கட்டுவன் ஜிஜி பொன்னம்பலம் வீதியில் உள்ள தனியார் காணியொன்றில் இருந்து கைக்குண்டு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த காணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை இராணுவ கட்டுப்பாட்டில் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த காணியை நேற்றைய தினம் சுத்தம் செய்த வேளை கைக்குண்டு இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. விடயம் குறித்து சுன்னாகம் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் காவல்துறையினர் விடயத்தை மல்லாகம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் குறித்த குண்டினை மீண்டும் செயலிழக்க விசேட அதிரடிப்படையினருக்கு நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாண நல்லூர்கந்தன் ஆலயத்தில் பக்தர்கள் அங்க பிரதிஷ்டை மேற்கொண்ட போது சிறிய குழந்தை ஒன்று தந்தையின் பின்னே நடந்து சென்ற காட்சி பார்ப்போரை மெய்சிலிர்க்க வைத்துள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூர்கந்தன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா ஆரம்பமாகி வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் ஆலயத்தில் பல பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றும் வண்ணம் காவடி, அங்க பிரதட்சணை, அடியடித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தந்தையொருவர் அங்க பிரதட்சணையில் ஈடுபட்ட போது சுமார் ஐந்து வயது மதிக்கத்தக்க குழந்தை தந்தையின் பின்னே பக்தியுடன் நடந்து சென்றமை பார்ப்போரை நெகிழ்ச்சியுடன் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது.
கோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சாந்த முத்துங்கொடுவ கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி மற்றும் வாகனம் ஆகியவற்றையும் கைப்பற்றியுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மீகொட பகுதியில் நேற்று பிற்பகல் துப்பாக்கிச்சூடு நடந்த சிறிது நேரத்திலேயே மீகொட காவல்துறையினர் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் குறித்து அருகிலுள்ள காவல்துறை நிலையத்திற்கு தகவல் அளித்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர் வாகனத்துடன் தலங்கம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் இருந்து பத்து தசம் ஆறு கிராம் ஐஸ் போதைப் பொருளையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். வாகனத்தை மேலும் சோதனை செய்ததில் அதில் கைத்துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் பதினான்கு தோட்டாக்கள் கொண்ட மேகசின், எட்டு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் நான்கு ஏடிஎம் அட்டைகள் ஆகியவற்றையும் காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் வசமிருந்த துப்பாக்கி சாந்த முத்துக்கொடுவவை குறிவைத்து நடத்த பயன்படுத்தப்பட்டமை கண்டறியப்பட்டது. தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதான இளைஞரே கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தலங்கம மற்றும் மீகொட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை ஈச்சலம்பற்று காவல்துறை பிரிவில் உள்ள பூமரத்தடிச்சேனை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நெல் ஏற்றும் வாகனம் ஒன்றுடன் சீமெந்து ஏற்றும் பாரவூர்தி மோதியுள்ளது. எனினும் இந்த விபத்தில் உயிர் ஆபத்துகள் எதுவும் ஏற்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலைக்கு சீமேந்து ஏற்றுவதற்காக சென்ற பார ஊர்தியானது ஈச்சலம்பற்று பூமரத்தடிச்சேனை பகுதியில் உள்ள வீதியில் நெல் ஏற்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிறிய ஹண்டர் வாகனத்தில் நேருக்கு நேர் மோதியுள்ளது. நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது அளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் விபத்து ஏற்பட்ட போது நெல் ஏற்றும் வாகனத்தில் யாரும் இல்லாததால் எவருக்கும் ஆபத்துக்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த விபத்தில் இரண்டு வாகனங்களும் சேதமடைந்துள்ளன. சீமெந்து பார ஊர்தி வாகன சாரதியின் நித்திரை கலக்கமே இந்த விபத்துக்கான காரணம் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஈச்சலம்பற்று காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அதிமுகவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரேயன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். இந்த நிலையில் அடுத்த ஆண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினே கோட்டையில் சுதந்திர தின கொடியை ஏற்றுவார் என மைத்ரேயன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
அதிமுகவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரேயன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். இதனை அடுத்து அவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பாஜகவில் இருந்து விலகி மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். தற்போது மைத்ரேயன் அதிமுகவில் இருந்து விலகி தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட மைத்ரேயன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது எனவும் நிச்சயமானது எனவும் கூறியுள்ளார். அதிமுகவுடனான கூட்டணியை அறிவித்த அமித்ஷா கூட்டணி ஆட்சியே தமிழ்நாட்டில் அமையும் என கூறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு இடையிலான கூட்டணியில் குறைந்தபட்ச செயற்திட்டம் என்ன என்பதே தெரியாத நிலை காணப்படுவதாகவும் அவர் சாடியுள்ளார். முன்னதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் தேசிய காவல்படை துருப்புகள் களமிறக்கப்பட்டுள்ளன. நகர மேஜர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரின் எதிர்ப்புகளை மீறியும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார்.
வாஷிங்டனில் வன்முறை குற்றங்கள் கட்டுப்பாட்டை மீறிச் சென்றுவிட்டதாக தெரிவித்து தேசிய காவல்படை துருப்புக்களை களமிறக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை வெளியிட்டு அடுத்த நாளே தேசிய காவல்படை வீரர்களை நகரத்தில் அவதானிக்க முடிந்துள்ளது. அமெரிக்க தலைநகரை சுற்றியுள்ள நகர்ப்புற மையங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களில் கவச வாகனங்களை அவதானிக்க முடிந்துள்ளது. எண்ணூறு தேசிய காவல்படை துருப்புக்களும் ஐநூறு மத்திய சட்ட செயலாக்க அதிகாரிகளும் நிலைநிறுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் வாஷிங்டனில் குற்றங்கள் கட்டுப்பாட்டை மீறிச் சென்றுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த குற்றச்சாட்டை நகர முதல்வர் சர்வாதிகார நடவடிக்கை என கூறியுள்ளார். குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்டு ட்ரம்ப் ஜனநாயக கட்சியினரின் கட்டுப்பாட்டில் உள்ள நியூயார்க் மற்றும் சிகாகோவிலும் இதுபோன்று தேசிய காவல்படை துருப்புக்களை களமிறக்கப் போவதாக எச்சரித்துள்ளார். பல்வேறு அரசாங்க கட்டமைப்புகளுக்கு வெளியே தடுப்புகளை அமைத்து சுற்றுலா பயணிகளுடன் நிழற்படம் எடுப்பதை காண முடிந்துள்ளது. இந்த நிலையில் சட்ட செயலாக்க அதிகாரிகளால் இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். கொலை, துப்பாக்கி குற்றங்கள், போதைப்பொருள் கடத்தல், ஆபாச செயல்கள், பின்தொடர்தல், பொறுப்பற்ற முறையில் வாகனம் செலுத்துதல் மற்றும் ஏனைய குற்றங்களுக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இது ஒரு ஆரம்பம் மட்டுமே என வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி முல்லைத்தீவு படுகொலைக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் போராட்டம். Sri Lanka அமைச்சருக்கு பலத்த பாதுகாப்பு. வடக்கு கிழக்கு தமிழர்கள் தொடர்ந்தும் அடக்கப்படுகின்றனர். புதிய மனித உரிமைகள் அறிக்கையில் அமெரிக்கா காட்டம். அரசாங்கத்திற்குள் பிளவு இல்லை என்கிறார் பிமல் ரத்நாயக்க. கரணி அமரசூரிய தமது சொத்து எனவும் கருத்து. Sri Lanka காவல்துறை அதிபருக்கு நேரடியாக முறைப்பாடு செய்ய புதிய திட்டம். புதிய வாட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ள காவல்துறை. திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய பிரமுகர் பாஜகவுடனான எடப்பாடியின் கூட்டணி குறித்தும் விசனம். வாஷிங்டனில் களமிறக்கப்பட்டுள்ள தேசிய காவல் படையினர் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறும் வெள்ளை மாளிகை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.